Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். எதிர்க்கட்சி தலைவரான edappadi palani swamy அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்த போது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு ஆணவம் ஜாஸ்தியாக இருக்குது என்று சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அப்படி தான் நம்ம பார்க்கணும். முதலமைச்சர் வந்து ஆணவமாக இருக்கார் அப்படின்னு அவர் பேசுகிறதுங்கிறது அது வந்து அவர் அரசியலுக்காக பேசுகிறார். முதலமைச்சரோட ஆணவமாலாம் இல்லை. அவர் எதிரிகளுக்கு வேணால் பதில் அப்படி சொல்லலாமே தவிர எடப்பாடி சொல்கிறதுல எந்த உண்மையும் கிடையாது. எடப்பாடி தான் என்னன்னாக்கா வேறு வழி இல்லாமல் அவருக்கு போகிற ரூட்டே தெரியல. இப்போ யார் பிஜேபியோட போகிறதா என்னன்றது. அதிமுக வந்து தன்னுடைய முடிவை மறுபரிசீலனை பண்ணி அவங்க தான் ஆணவம் இல்லாமல் மக்களுக்கான கட்சியாக இருக்கணும். தமிழ்நாட்டில் அந்த கட்சி வந்து இன்றைக்கும் பலமாக இருக்குது. அந்த கட்சியை வந்து பலப்படுத்துறது பாதுகாக்கிறது தான் எடப்பாடிக்கிட்ட தான் இருக்குது. அவர் வந்து மக்களுக்கான ஒரு எம்ஜிஆர் மாதிரி, ஜெயலலிதா அம்மா மாதிரி அந்த அதிமுகவை சுயேட்சையாக நிப்பாட்டி தமிழ்நாட்டில் திமுக எடுக்கக்கூடிய நல்ல நிலைப்பாட்டுக்கு ஆதரவாக இருக்கணுங்கிறது தான் சாதாரண அதிமுககாரனுடைய எதிர்பார்ப்பு. அப்படி தான் இருக்குது.
ஸ்டாலினுக்கு ஆர்வம் அதிகம், எடப்பாடிக்கு கர்வம் அதிகம். அது அவருக்கு ஆணவமாக தெரியுது.
முதலமைச்சருக்கு ஆணவம் இல்லைம்மா.
அப்படிலாம் அப்படிலாம் இல்லைங்க. அவர் அப்படி சொல்கிறாருன்னா அவருடைய கருத்து அது மாதிரியா இருக்கும். அதை மக்கள் என்ன பண்ண முடியும்? எங்களை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் நல்ல மனுஷன்.
அவருக்கு ஆணவம் இருக்குது, அவருக்கு அப்படி இருக்குதுன்னு அவர் தமிழ்நாட்டை எவ்வளோ வளர்ச்சியாக எடுத்துகிட்டு போகிறார் தெரியுமா அம்மா? சொல்லுங்கள். இன்றைக்கி நான் நாலு வருஷமாக பஸ்ஸில் போகிறேன்னா யாராவது இது வரைக்கும் தமிழ்நாட்டில் பஸ்ஸில் ஃப்ரீயாக விட்டாங்களா? நீங்கள் அதை சொல்லுங்கள். நீங்கள் பெத்த பிள்ளை பத்து ரூபா தரமாட்டேன்றான். இதை எட்டாம் தேதியே ஆயிரம் ரூபா அனுப்பிட்டார். அது யாரு பணமோ அதெல்லாம் நம்ம விவரிக்க வேண்டாம், நமக்கு உள்ளது அப்படித்தானே இல்லையா? உடனே போய் எடுத்துக்கிறோம். நம்ம தேவைகளை சந்திக்கிறார் அவர். ஆ அவர் கலைஞரோட பிள்ளை இல்லையா? கலைஞர் என்ன சொன்னாரோ அதே மாதிரி பிள்ளை அதிகமாகவே செய்கிறாரு தமிழ்நாட்டு மக்களுக்கு. உங்களுக்கு தெரியாததாம்மா சொல்லுங்க. ஆணவம் என்ன ஆணவம் அவருக்கு? என்ன ஆணவம்? அந்த ஆணவத்தை சொல்லணும்ல. ஆணவம்னா என்னன்னு அர்த்தம் தெரியுமா?
முதலமைச்சர் க மு க ஸ்டாலின் இப்போதைக்கு வந்து இந்தியாவில் இந்தியாவில் வந்து ஒரு தமிழ்நாட்டை ஒரு சரியான திசை வழியில் வந்து ஒரு மத்திய அரசு இன்றைக்கி கொண்டு வரக்கூடிய சட்டங்கள் எல்லாம் மக்களுக்கு விரோதமாக இருக்குது, சிறுபான்மை மக்களுக்கு எதிராக இருக்குது. இந்தியாவில் வந்து பெரும்பான்மையும் சிறுபான்மையும் மோத விடக்கூடிய ஒரு அரசியலை பிஜேபி செய்யுது. அதுக்கு எதிராக தமிழ்நாடு இருக்குது. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இருக்கார்.
அதாவது நம்மளுடைய இந்திய அரசியல் வந்து சென்ட்ரல் சென்ட்ரலையும் ஸ்டேட்டையும் கம்பேர் பண்ணி தான் அரசியல் நடக்கும். அப்படி பார்க்கும்போது நம்மளுடைய மாநில உரிமைகளையும் மாநில மக்களுடைய வேட்கைகளையும் எந்த இயக்கம் பூர்த்தி பண்ணுதோ அதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அந்த வகையில் தான் ஏற்கனவே எம்ஜிஆர், ஜெயலலிதா, கலைஞர், அண்ணா இவங்களுக்கெல்லாம் அந்த முக்கியத்துவம் இருந்தது. அந்த அடிப்படையில் அதுக்கு திமுக இருக்க சில குறைபாடுகள் கூட குறைபாடுகள் கூட அதில் வந்து மறைஞ்சு போகுது. ஸோ அந்த ஆங்கிளில் அந்த வெர்ஷனில் வந்து dmk லீட்ஸ்.
அதெல்லாம் சும்மா சாணிக்கு விரட்டி வைக்கிற மாதிரி அதெல்லாம்.
இப்போதைக்கு மூமெண்ட்டு பார்க்க சொல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர் வரத்துக்கு கொஞ்சம் வாய்ப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அந்த ஓபிஎஸ் இபிஎஸ் அவங்களுக்குள்ளேயே வந்து அவ்வளோ பிரச்சனை இருக்குது, புரியுதுங்களா? அவங்களுக்குள்ளேயே அவ்வளோ பிரச்சனை இருக்குது. அவங்களுக்குள்ளேயே எப்படி சசிகலா ஒரு பக்கம் வந்து இவர் ஒரு பக்கமாக இருக்கிறாரு. திமுக வரத்துக்கும் என்ன கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது.
இந்த இவர் இருக்கார்ல ஸ்டாலின், அவர் தான் முன்னுக்கு வரேன்ட்டு சொல்லியிருக்காங்க. அவருக்கு தான் பண்ணுறோம் எல்லாமே. நல்லது தான் பண்ணுறாரு. அவரால் தான் மாதம் ஆயிரம் ரூபாய் போடுறாரு. அதை வச்சு தான் பயன்படுத்துகிறோம். எங்களுக்கு எந்த வருமானமும் கிடையாது. அதை தான் நினச்சிருக்குறோம். ஆனால் இவர் தான் எங்களுக்கு உதவி பண்ணிக்கிறாரு. அவங்க எதுவுமே செய்யலை. எடப்பாடி அதான் எதுவுமே பயன்படுத்தலை. இப்போ இவர் தான் பண்ணிட்டு வர்றாரு எல்லாருக்கும்.
அதாவது இன்னைக்கு தனிப்பட்ட ஒரு கட்சிகளில் பார்க்கும்போது அதிமுக எடப்பாடி தலைமையில் உள்ளது பெருமையான இயக்கம் தான். அதிமுக தொண்டர்கள் ஒரு அஞ்சு பர்சன்ட் தான் டீவியேஷன் இருக்குது, மீதி தொண்ணூற்றி ஆறு தான் இருக்குது. பட் மற்ற அரசியல் அரசியல் ரீதியாக அரசியல் இயக்கங்களை ஒப்பிட்டு பார்க்கும்போது திமுக கூட்டணி பலமாக இருக்குது. அந்த வகையில் கொஞ்சம் ஹெவி காம்படிஷன். ஆ பட் now வந்து இப்போ வந்து திமுக தான் லீடிங்கில் இருக்குது.
ஒரு பர்சன்ட் இல்லை, தொண்ணூறு பர்சன்ட் இன்னைக்கு இருக்காங்க. நி நிலைமைக்கு தொண்ணூறு பர்சன்ட்டுக்கு dmk தான் வரணும். இன்னும் இந்த கூட்டணி ஆட்சி வந்து என்னுடைய கணிப்பு வந்து எப்படியும் ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது சீட்டு கம்மியாக வரணும். நான் நூற்றம்பது சீட்டு போன்ற கணிப்பு வச்சேன், நூற்றி வந்துட்டுது. அதுமாதிரி இன்னும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேர் எதிர்கட்சிக்காரவங்க வந்து குறை சொல்லலாம். இப்போ வந்து இந்த குன்றத்தூரில் வந்து வேணும்னே வந்து ஒரு பிஜேபிக்காரங்க வந்து ஒரு பழி சுமத்தி அவனை வந்து அகமாரம் பண்ணி கலாட்டா பண்ணி தேவையில்லாத வேலை செய்கிறது, அது முறையாது, முறையே இல்லை. இந்து எல்லா சாமியும் வேணும், இந்து வேணும், முஸ்லீம் வேணும், அவங்க எல்லாம் ஒற்றுமையாக நின்று ஒரு ஒரு சாமணத்து கோ கோயிலில் கும்பிடணும். உனக்கு வேற எனக்கு வேற இருக்குது. இந்தியாவில் ஒற்றுமையாக இருக்காங்க எல்லாமே, வெ வெவ்வேறையாக இருக்குது கிடையாது. அதை விட்டுட்டு இவன் இப்போ பிரிவினைவாதியாக பண்ணிக்கிட்டு இதை பண்ணிக்கிட்டு ரொம்ப கஷ்டம். ஆக தளபதியை தொட்டு கண்டுக்காத எதையுமே அவர் பாட்டு தளபதி வீட்டுக்கு தளபதி போயிட்டு இருக்காரு. அது மாதிரி நம்முடைய தளபதி நீடோடி வாழணும். இப்போ எழுபத்தஞ்சி எழுபத்தாறு வயசாகுது, ஒரு கலைஞர் மாதிரி நூறு வயசு இருக்கணும். இன்னும் மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் நல்லது செய்யணும் அப்படின்னு என்னுடைய வேண்டுகோள்.
திமுக ஆட்சியில் முடியாது. மீண்டும் திமுகவை தான் மக்கள் தேர்ந்தெடுப்பாங்கன்றதான். ஏன்னா வேறு ஆப்ஷன் இல்லை. விஜயோ சீமானோ இல்லை வந்து அண்ணா திமுகவோ ஒரு வலுவான சக்தியாக மக்கள் மத்தியில் இல்லை, வேறு மாற்றம் இல்லை. இப்போதைக்கு திமுக ஆட்சி தொடர்வது தான் தமிழ்நாட்டுக்கு நல்லது, மக்களுக்கு நல்லது. அது திமுகவுக்குன்னு சொல்லலை, பொதுவாக தமிழ்நாட்டுக்கு இன்றைக்கி உள்ள அரசியல் சூழலில் மீண்டும் திமுக வர்றது தான் நல்லதுன்றது தான் என்னுடைய கருத்து.
அவங்க போய் மக்களை போய் சந்திக்கிறாங்க. இவர் எடப்பாடி எந்த இடத்துல போய் சந்திக்கிறாரா? தலைமைச் செயலகத்துக்கு விட்டா வேற வீடு. அவர் அதுக்கு தான் பேட்டி குத்துனுக்கிறார். இப்போ நான் திமுக கோசம் நான் சப்போர்ட் பண்ணி பேசல. நான் வந்து எனக்கு மனசாட்சி யாருக்கு அந்த நேரத்தில் நல்லது செய்கிறாங்களோ அவங்களுக்கு தான் நான் ஓட்டு போடுவேன். அதுக்கோசம் நீங்கள் வந்து திமுகன்ட்டு நான் வந்து சொல்ல மாட்டேன். அவங்க வந்து மக்களுக்கு வந்து பொன் பெண்களுக்கெல்லாம் வந்து சலுகை கொடுக்குறாரு. இப்போ இந்த ஆயிரம் ரூபாய் இதெல்லாம் கொடுக்குறாரு. அவர் போய் மக்களை போய் சந்திக்கிறாங்க. இது விளையாட்டுத்துறையில் கொஞ்சம் பசங்களை ஊக்கத்தை பண்ணுறாங்க.
எடப்பாடிங்க அவர் வந்து அவர் என்ன ஆணவம் இருக்குன்றதெல்லாம் ஒரு பேச்சு. அது அதெல்லாம் வந்து அது எதை எந்த பிரச்சனையில் எப்படி இப்போ வந்து கவர்னர் இப்படி செயல்படுறாரு. கவர்னர் கிட்டத்தட்ட பத்து மசோதாவை நிறுத்தி வச்சுருந்தார். அதை பற்றி இவரோட அபிப்பிராயம் என்ன? இப்போ அது கடுமையாக போய் போராடி சுப்ரீம் கோர்ட்டில் ஆர்டர் வாங்கியிருக்காங்க. அது பேசத்தானே செய்வாங்க. அது பேசுகிறதுல அவருக்கு உரிமை இருக்கே. தமிழ்நாட்டுடைய மரியாதையை காப்பாற்றிருக்காரு, உரிமையை பாதுகாத்திருக்காருல்ல. அப்படின்னு பார்க்குற போது அந்த அடிப்படையில் தான் அதை பார்க்கணுமே தவிர ஆணவமாக வந்து எடப்பாடி என்ன சொன்னார் அவர்? அதாவது தனிப்பட்ட முறையில் பேசுகிறாரா? அப்படி ஒன்றும் இல்லை. திமுக ஆட்சியிலையும் கீழே கீழ்மட்டத்தில் அல்லது வந்து வரி மற்ற விஷயங்கள், இந்த பாலியல் துன்புறுத்தல்கள் இதெல்லாம் வந்து தமிழ்நாடு முழுக்க இருக்குது. அது வந்து அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா இருக்குது, எல்லாம் இந்தியா பூரா இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அதுக்காக இந்த ஆட்சியே மோசம் அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் அவங்க கீழ்மட்டத்தில் மக்கள்கிட்ட இன்னும் நெருக்கமாக திமுக செயல்படணுங்கிறது தான் மக்கள் எதிர்பார்க்குறோம். இன்னும் நல்ல ஆட்சியை கொடுக்கணும்.
இப்போதைக்கு மூமெண்ட்டு பார்க்க சொல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர் வரத்துக்கு கொஞ்சம் வாய்ப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அந்த ஓபிஎஸ் இபிஎஸ் அவங்களுக்குள்ளேயே வந்து அவ்வளோ பிரச்சனை இருக்குது. புரியுதுங்களா? அவங்களுக்குள்ளேயே அவ்வளோ பிரச்சனை இருக்குது. அவங்களுக்குள்ளேயே எப்படியோ சசிகலா ஒரு பக்கம் வந்து இவர் ஒரு பக்கமாக இருக்கிறாரு. திமுக வரத்துக்கும் என்ன கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது.
இந்த இவர் இருக்காருல்ல ஸ்டாலின், அவர் தான் முன்னுக்கு வரேன்ட்டு சொல்லியிருக்காங்க. அவருக்கு தான் பண்ணுறோம் எல்லாமே. நல்லது தான் பண்ணுறாரு. அவரால் தான் மாதம் ஆயிரம் ரூபாய் போடுறாரு. அதை வச்சு தான் பயன்படுத்துகிறோம். எங்களுக்கு எந்த வருமானமும் கிடையாது.